அல்லாஹ்வின் அளவில்லாத கருணையின் காரணமாக ஏழாவது நாள் தராவீஹை நிறைவு செய்து நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தராவி தொழுகையினுடைய நன்மையை நமக்கு முழுமையாக தருவதோடு, இன்றைய வெள்ளிக்கிழமையில் நம்மால் முடிந்த என்ன நல்ல அமல்களை நாம் மேற்கொண்டோமோ அதனுடைய நற்பாகியங்களையும் நன்மைகளையும் அல்லாஹ் முழுமையாக நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்திலே மூணு தன்மைகளை நமக்குள் நாம் கொண்டு வர வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குறிப்பிடும் போது, மூன்று மனிதர்கள் நாளை மறுமை நாளில் எந்த விதமான கவலையும் இல்லாமல், எவ்விதமான சிரமங்களும் இல்லாமல், எல்லா மக்களும் தன்னுடைய நிலை என்ன ஆகும் என்று பதறிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே கஸ்தூரியால் அமைக்கப்பட்ட மேடையின் மீது அவர்கள் அமர்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு மறுமை நாளில் எந்த விதமான திடுக்கமும் எந்த விதமான பயமும் எவ்வித அச்சமும் இருக்காது என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மூன்று மனிதர்களை குறித்து சொல்லி காமித்தார்கள். அந்த மூன்று மனிதர்களில் ஒருவராக இன்ஷா அல்லாஹ் முடிந்தால் நாம் மாற முயற்சி செய்ய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸலாசத்துன் லா யஹூலுஹும் ஃபஸஉல் அக்பர் வலா யனாலுஹுமுல் ஹிசாப். நாளைக்கு அவங்களுக்கு மறுமை நாள்ல கேள்வி கணக்குகளை கூட அல்லாஹ் இலகுவாக்கிடுவான். இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னால், நாளை மறுமை நாளில் கேள்வி கணக்கே இல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். வஹும் அலா கஷீபின் மின் மிஸ்கி ஹத்தா யுஃப்ரக மின் ஹிசாபில் ஹலாயிக். எல்லா படைப்புகளுக்கும் கேள்வி கேட்கப்படுகின்ற வரையிலும் அவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிஸ்காலான ஒரு பெரிய மேடையில் அல்லாஹ் தஆலா அவங்கள உட்கார வச்சிருப்பான். சீஃப் கெஸ்ட் வராங்க இல்ல, சீஃப் கெஸ்ட் வந்தா நம்ம என்ன செய்யறோம்? தனிப்பட்ட முறையில அமர வைக்கிறோமா இல்லையா? இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில அல்லாஹ் தஆலா அவர்களை அமர வைத்திருப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு அதுல முதல் மனிதரை பத்தி சொன்னாங்க. முதல் மனிதர் யார் தெரியுமா? ரஜுலுன் கரஅல் குர்ஆன இப்திகாஅ வஜ்ஹில்லாஹி. முதல் மனிதர் குர்ஆனை ஓதியவர், அல்லாஹ்வினுடைய பொருத்தத்திற்காக வேண்டி மட்டுமே குர்ஆனை ஓதியவர். வ அம்ம பிஹி கௌமன் வஹும் ராமூன பிஹி.
அந்த குர்ஆனை கொண்டு அவர் மக்களுக்கு இமாமத்து செய்திருப்பார். அவர் செய்த இமாமத்தை மக்களும் பொருந்திக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட மனிதரை நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிஸ்காலான மேடையில் அமரச் செய்வான். அவரை நாளை மறுமை நாளில் எந்த பயமும் அவரை அச்சுறுத்தாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். முடிந்த அளவிற்கு குர்ஆனை ஓதுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அறவே குர்ஆன் ஓத தெரியவில்லை என்றால் அதனை கற்றுக்கொள்வதற்கு என்ன வழிகள் இருக்கிறதோ அதை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு எல்லாம் ஆன்லைன் மையமாய் போச்சு. எல்லாமே இன்னைக்கு ஆன்லைன்ல கிடைக்க ஆரம்பித்து விட்டது. இந்த குர்ஆனிய பாடங்கள் கூட, குர்ஆனை கற்றுக்கொள்வதை கூட இன்றைக்கு ஆன்லைன் மூலமாக வயது வித்தியாசம் இல்லாமல் இன்றைக்கு சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நமது ஊரில் நிறைய சிறார்கள் குர்ஆனை ஓத தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். நிறைய பெண்கள் குர்ஆனை ஓத தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். பெரிய முதியோர்களான பெண்கள் யாருக்கு குர்ஆன் ஓத தெரியுமோ அவர்களிடத்தில் கூச்சம் இல்லாமல் குர்ஆனை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் ஆண்களுக்கு நாம் வழமையாக வாரந்தோறும் ஒரு வகுப்பு நடத்தி வருகின்றோம். இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கு பிறகு முடிந்தால் இந்த குர்ஆன் வகுப்பையும் நாம் தொடங்குவோம். இது எதுவுமே இல்லை, தமிழ்ல இன்னைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு எதுல வந்துருச்சு? தமிழ்ல இருக்கு. யாசின் சூரான்னு சொன்னா அந்த யாசின் சூரா அப்படியே தமிழ்ல என்ன செஞ்சிருக்கு, வந்திருக்கு. தமிழ்ல முடிந்த அளவுக்கு ஓதுவதை தவிர்த்துக் கொள்ளணும். இனி கற்றுக்கொள்வதற்கான வழி வாய்ப்புகள் இல்லை. தமிழ் நல்லா படிக்க தெரியும் சொன்னா வேற வழியே இல்லை என்று சொன்னால் தமிழில் வரக்கூடிய குர்ஆனை நாம் படித்துக் கொள்ள வேண்டும். ஏன் சொல்றேன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸியாமு வல் குர்ஆனு யஸ்ஃபஆனி லில் அப்தி யௌமல் கியாமத்தி. இந்த குர்ஆனும் நோன்பும் நாளை மறுமை நாளில் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்யும். நோன்பு வந்து அல்லாஹ்ட்ட சொல்லுமா, நம்ம இப்ப காலையில சாப்பிட்டுட்டு இஃப்தார் வரைக்கும் சாப்பிடாம இருந்தோம் இல்லையா, இதுக்கு அல்லாஹ் நாளைக்கு ஒரு அழகான தோற்றத்தை கொடுப்பான். இதுக்கு ஒரு அழகான உருவத்தை அல்லாஹ் கொடுப்பான். அழகிய உருவத்தில் வந்து அந்த நோன்பு சொல்லுமா, ஐ ரப்பி மனஅத்துஹு தஆம வஷ்ஷஹ்வத. இவன் நோன்பு வைத்துக் கொண்டு சாப்பிடுவதை தவிர்த்துக் கொண்டான், குடிப்பதை தவிர்த்துக் கொண்டான், இச்சையை தவிர்த்துக் கொண்டான். எனவே இவனுக்கு நான் பரிந்துரை செய்கின்றேன், என் பரிந்துரையை நீ ஏற்றுக்கொள், இவனை சொர்க்கத்திற்கு அனுப்பு என்று நோன்பு பரிந்துரை செய்யும். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆனும் பரிந்துரை செய்யும். குர்ஆன் எப்படி தெரியுமா பரிந்துரை செய்யும்? وَيَقُولُ الْقُرْآنُ مَنَعْتُهُ النَّوْمَ بِاللَّيْلِ. யா அல்லாஹ் இரவிலே, யா அல்லாஹ் இரவிலே தூக்கத்தை விழித்து தூங்காமல் இவன் என்னை ஓதிக்கொண்டிருந்தான், எனவே என்னுடைய பரிந்துரையை இந்த மனிதனுக்காக நீ ஏற்றுக்கொள். குர்ஆன் பரிந்துரை செய்யும் போது இரவில் தூங்காமல் என்று பரிந்துரை செய்யுமா? ஏன்னா பகல் முழுக்க நோன்பு வைக்கிறோம் இல்லையா? அப்ப இரவு முழுக்க நம்மால் முடிஞ்ச அளவுக்கு குர்ஆனை ஓத வேண்டும். செல்போன்கள்ல நேரத்தை கழிச்சிடாம பகல்ல இருந்து நோன்பு வச்சுட்டேன், நிறைய நன்மையை செஞ்சுட்டேன், கொஞ்ச நேரமா டிவி பார்த்தாதான் நல்லா இருக்கும், கொஞ்ச நேரமா செல்ல நோண்டா நல்லா இருக்கும், இல்லைன்னா அது ஒரு மாதிரி மண்டை ப்ரெஷர் ஆயிரும், அது நல்லா இருக்காது, டைம் பாஸ் பண்ணாதான் கொஞ்சம் லைட்டா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. எனக்கும் சேர்த்தே இல்லையா? நமக்கே சில நேரம் தோணும், 11 மணி ஆயிடுச்சு தூக்கம் வரல, சரி கொஞ்ச நேரம் பார்ப்போமே என்ன கெட்டு போயிட போகுது அப்படின்னு தோணுது இல்லையா? அப்ப அந்த எண்ணத்தை விட்டு விட்டு தூங்காமல் நாம் ஓதினோம் என்றால் நிச்சயமாக அந்த குர்ஆன் நாளைக்கு பரிந்துரை செய்யும். அதை விட மேல ரசூலுல்லாஹ் அவர் படி சொன்னாங்க தெரியுமா, ரொம்ப அழகா சொன்னாங்க. மன் கரஅ ஹர்ஃபன் மின் கிதாபில்லாஹி ஃபலஹு பிஹி ஹஸனத்துன். யார் குர்ஆனிலிருந்து ஒரே ஒரு எழுத்தை ஓதுறாங்களோ, ரசூல் என்ன சொன்னாங்க? ஒரே ஒரு எழுத்து. குர்ஆன்ல மொத்தம் 30 ஜுசு இருக்கு, 114 சூரா இருக்கு, 6666 ஆயத்து இருக்கு. எத்தனை கோடி எழுத்து இருக்குன்னு தெரியல. எத்தனை எழுத்துக்கள் என்ன முடியுமான்னு கேட்டா என்ன செய்ய முடியாது, என்ன முடியாது. கணக்கில்லாத எழுத்துக்கள் குர்ஆனில் இருக்கிறது. அதிலிருந்து யார் ஒரே ஒரு எழுத்தை ஓதுகின்றாரோ அல்லாஹ் அவருக்கு ஒரு நன்மையை கொடுக்குகின்றான். அந்த ஒரு நன்மையை ஹஸனத்து பி அஷரி அம்சாலிஹா, அந்த ஒன்றை அல்லாஹ் 10ஆக மாத்துகிறான். ஒரு நன்மையை கொடுத்து அந்த ஒண்ணு அல்லாஹ் எதை மாத்திடுறான், 10ஆ மாத்திடுறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, லா அகூலு அலிஃப் லாம் மீம். இன்னைக்கு காலைல நம்ம ஓதணும் தெரியுமா? அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் நஸ்ஸல அலைக்கும் ஓதுறோம். தராவீஹ் எடுத்த உடனே முதல் ரக்காயத்துல அலிஃப் லாம் மீம் ஓதுறோமா இல்லையா? இந்த அலிஃப் லாம் மீம் அப்படிங்கிறது ஒரு எழுத்து இல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலாக்கின் அலிஃபுன் ஹர்ஃபுன் வ லாமுன் ஹர்ஃபுன் வ மீமுன் ஹர்ஃபுன். அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து. அலிஃப் லாம் மீம் சொல்லிட்டோம்னு சொன்னா எத்தனை நன்மை கிடைச்சு போகுது? 30 நன்மை கிடைச்சு போகுது. குல் ஹுவல்லாஹு அஹத், எத்தனை எழுத்து இருக்கு எண்ணி பாருங்க. குல் காஃபு லாமு அலிஃபு ஹா தாலு, 5 எழுத்து. குல் ஹுவல்லாஹு அஹத் 50 நன்மை. எத்தனை நன்மை? 50 நன்மை கிடைச்சு போகுது. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முடிந்த அளவுக்கு இந்த ரமலானுடைய மாதத்தில் குர்ஆன் ஓதணும். ஏன் தெரியுமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் போது ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய குர்ஆனை இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் நான் இறக்கினேன். குர்ஆனுடைய டேட் ஆஃப் பர்த் இந்த ரம்ஜான் மாசம் தான். குர்ஆனுடைய டேட் ஆஃப் பர்த் என்னங்க? ரமலானுடைய மாதம் தான். குர்ஆன் இறங்கப்பட்ட இந்த மாதத்திலாவது நாம் இந்த குர்ஆனோடு ஒரு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளணும். சரி, குர்ஆனை பத்தி சொல்லணும்னா சொல்லிக் கொண்டே போகலாம். அடுத்து இரண்டாவது மனிதரை பற்றி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். இரண்டாவது மனிதர் யார் தெரியுமா? வதஆ யதுஉ இலா ஸலாத்தி இப்திகா வஜ்ஹில்லாஹி. இரண்டாவது மனிதர் அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக மக்களை தொழுகையின்பால் அழைத்தவர். தொழுகையின்பால் அழைத்தவர் நீங்க தப்பா விளங்கிறாதீங்க. வார வாரம் கஸ்துக்கு வரதுல அதை விளங்கிடக்கூடாது. இங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது யார சொல்றாங்கன்னா, பாங்கு சொல்லக்கூடிய முஅத்தீனை பத்தி சொல்றாங்க. பாங்கு சொல்றாங்கல்ல முஅத்தீன், எவர் எந்த முஅத்தீன் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக மக்களை பாங்கு சொல்லி தொழுகைக்காக அழைப்பாரோ நாளை மறுமை நாள்ல அவருக்கு எந்த விதமான பயமும் இருக்காது, அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்தி வைப்பான். இது முஅத்தீன் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னா, இதுக்கு அடுத்து அப்படியே கீழே ஒரு ஹதீஸ் வருது, என்ன தெரியுமா? மன் அத்தன இஸ்னத்தை அஷரத்த சனத்தன் வஜபத்து லஹுல் ஜன்னா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த ஒரு மனிதர் தொடர்ந்து 12 வருடங்கள் பாங்கு சொல்கின்றாரோ, 12 வருடங்கள் யார் பாங்கு சொல்கின்றாரோ வஜபத்து லஹுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் கட்டாய கடமையாகிவிட்டது. அல்லாஹ் சொர்க்கத்தை கண்டிப்பா கொடுத்துருவா. அவருக்கு அது புக்கிங் செய்யப்பட்ட கன்ஃபார்ம் டிக்கெட் மாதிரி அது. ரசூலுல்லாஹ் தெளிவா சொன்னாங்க, அவருக்கு சொர்க்கம் என்ன ஆகி போச்சு, கட்டாயம் ஆகி போச்சு. அதனால பாங்கு சொல்றது ஒண்ணும் ஒரு அவமானமான ஒரு செயலோ அல்லது ஒரு மாதிரிப்பட்ட ஆட்கள் தான் சொல்லணும்னு இல்ல. பாங்கு சொல்றதுங்கிறது உயர்ந்த ஒரு அமல். பாங்கு சொல்றதுங்கிறது சஹாபாக்கள் நமக்கும் கிடைக்கலையே ஏங்கிற ஒரு அமல். முத முதல்ல பாங்கு சொன்னது யார் தெரியுமா? கருப்பினத்தை சார்ந்த ஒரு பிலால். அப்படி குறைஷிகள் செல்வந்தர்கள் அப்படி துடிச்சாங்க. அல்லாஹ்வுடைய சத்தத்தை சொல்றதுக்கு உயர்ந்த குலத்தில் இருக்கக்கூடிய எங்களை விட இந்த கருப்பர் எந்த விதத்தில் சிறந்தவராக மாறினார் என்று துடிச்சு போனாங்க. வாங்க சொல்ல ஆர்வப்பட்டாங்க. நீங்க வாங்க சொல்றதுக்கு நம்ம என்ன செய்யறது இல்ல, ஆர்வப்படுறது இல்ல. அப்ப அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக யார் வாங்க சொல்றாரோ அவருக்கு நாளை மறுமை நாளிலே எந்த விதமான திடுக்கமும் இருக்காது. மூன்றாவது மனிதரை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஅபுதுன் அஹஸன பைனஹு வ பைன ரப்பிஹி வ ஃபீமா பைனஹு வ பைன மவாலிஹி. ரெண்டாவது மூணாவது மனிதர் யாருன்னு சொன்னா, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் சரியான முறையில செஞ்சு தன்னுடைய எஜமானனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் சரியான செஞ்ச ஒரு அடிமை. இன்னைக்கு அடிமை பழக்கம் இல்லை இல்லையா? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல என்ன இருந்துச்சு? அடிமை பழக்கம் இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் அதை கொஞ்சம் கொஞ்சமா ஒழிச்சு ஏகத்துவம் முழுமை அடையும் போது ஒரு அடிமை கூட இல்லாம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்குனாங்க. அந்த அடிமைகள் ஆரம்ப காலகட்டங்கள் இஸ்லாத்திற்குள் நுழைவதற்கும் அவர்களும் சொர்க்கத்துக்கு தகுதியானவர்கள் என்பதற்கும் மிகப்பெரிய சான்றாகவே இந்த ஹதீஸ் சொன்னாங்க. நீ அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டியதையும் செய், உன் எஜமானனுக்கு செய்ய வேண்டியதையும் செய். இன்னைக்கு நாம இந்த ஹதீஸ் எப்படி விளங்கிக்கலாம்னா, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டியதையும் கரெக்டா செஞ்சு நம்ம குடும்பத்துக்கு செய்ய வேண்டியதையும் கரெக்டா செஞ்சிட்டோம்னா நாளைக்கு மறுமை நாள்ல எந்த பிரச்சனையும் இருக்காது. உமாக்கு செய்ய வேண்டியதை கரெக்டா செஞ்சிடணும், பாப்பாக்கு செய்ய வேண்டியதை கரெக்டா செஞ்சிடணும், பிள்ளைக்கு மனைவிக்கு செய்ய வேண்டியதை கரெக்டா செஞ்சிடணும், நம்ம உடன் பிறந்தாருக்கு செய்ய வேண்டியதை சரியா செஞ்சு அல்லாஹ்வுக்கும் செய்ய வேண்டியதை நாம சரியா செஞ்சோம்னு சொன்னா நாளை மறுமை நாளில் எந்த விதமான பயமும் இல்லாமல், எந்த விதமான திடுக்கமும் இல்லாமல், கவலைகளும் இல்லாமல் வாழக்கூடிய பெரும் வாய்ப்பினையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தருவார் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. எஞ்சி இருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்தில் முடிந்த அளவிற்கு நன்மையின் பக்கம் விரைந்து வாருங்கள். ரமலான்ல ரசூலுல்லாஹ் இரவு படுக்கைக்கு சென்றதாக ஹதீஸ்கள் பார்க்க முடியவில்லை. மிக குறைந்த நேரம் தான் ரசூலுல்லாஹ் ரமலானுடைய மாதத்திலே உறங்குவார்கள். சுத்தி வீசக்கூடிய சூறாவளி காற்றை போன்று நன்மையை செய்வதற்கு பெருமானார் விரைந்து செல்வார்கள். கண்ணை மூடி திறக்கிறதுக்கு ஒண்ணு 6 நோம்பு முடிஞ்சு இன்னைக்கு 7வது நாள் தராவி முடிஞ்சு போச்சு. இன்னும் 3 நாள்ல 10 முடிய போகுது. 10 ரஹமத்துக்குரிய 10 இல்லையா? இந்த ரஹமத்துக்குரிய 10ல ரஹமத்தை பெறுவதற்கு என்ன அமல் செஞ்சோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 10 முடிஞ்சிடும். அடுத்த 10 வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. அடுத்து 27,000, அடுத்து பெருநாள் அறிவிப்பு வந்துடும், அதோட பெருநாவும் முடிஞ்சிடும். அதனால நாள் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு, ரொம்ப ரொம்ப வேகமா சென்று கொண்டிருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு குர்ஆன்லையும் திக்ருகள்லையும் நன்மைகள்லையும் கழிங்க. நன்மையில கழிக்க முடியலன்னு சொன்னாலும் கூட பாவத்துல கழிச்சு இந்த ரமலானை வீணடிக்கிறார்கள் என்பதை உங்களுடைய ஆழ்ந்த கவனத்திற்கு நான் கொண்டு வருகின்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் செய்யக்கூடிய அனைத்து அமல்களையும் கபூல் செய்வானாக, ஒப்புக்கொள்வானாக. நீண்ட ஆயுளோடு, நிறைந்த செல்வத்தோடு, நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு வாழக்கூடிய நற்பாகியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.